முன்னோர்கள் செய்தது உனக்கு வருவதில்லை, நீ செய்தது மட்டும்தான் உனக்கு வருது. முன்னோர்கள் மேலே பழியை போட்டு நீ தப்பிக்க பார்க்காத. இல்லை இதை காரணமாக வச்சு ஒரு மனுஷன் வாழ்க்கையில் முன்னேறத, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்கிறத, ஒரு மனுஷனை எந்த விதத்துலேயும் வளர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக, ஒரு மனுஷன் எந்த விதத்துலேயும் சந்தோஷமாகவோ சுதந்திரமாகவோ இருந்துடக்கூடாது அப்படின்றதற்காக செய்யப்பட்ட சதி தான் பிள்ளைக்கு பாவத்தை சேர்த்து வைக்காத அப்படின்றதெல்லாம். எவ்வளோ பாவம் சேர்த்து வச்சாலும் சரி, அதை முழுக்க முழுக்க அனுபவிக்க போகிறது நீ தான். எத்தனை பிறவி எடுத்தாவது அது நீ தான் அனுபவிக்கணும், நீ தான் கரைக்கணும், நீ தான் கழிக்கணும். ஆனால் இதை எல்லாத்தையும் விட அதை கடக்கிறது, அதை கலட்டி விடுறது ரொம்ப ஈஸி தான். நிகழ்கவனம் அப்படின்னு ஒன்று இருந்துச்சு அப்படின்னா உன்னால் சில மணி நேரங்கள்லேயே உன்னுடைய கர்மாவை கடந்து வர முடியும். கலட்டி விட்டுட்டு மிக சிறந்த மறுபிறவியை எடுக்க முடியும்.